மூளை அறுவை சிகிச்சைக்கு பிறகு நம்ம வந்து இருசக்கர வாகனத்தில் கைலாசா போயிட்டோம். ஆஹ் எப்படி அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு? மா தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஆஹ், இந்த இந்த கடந்த வருஷத்தில் ரெண்டு தடவை மண்டை உடஞ்சி போச்சு.
மூளை நாட்கள் தொடர் மோட்டார் சைக்கிள் பயணம் மூலம் அவர் கடினமான கைலாய மலை யாத்திரையை மேற்கொண்டு நிறைவு செய்துள்ளார். இன்று மாலை கோவை விமான நிலையம் வந்தடைந்த அவர், பத்திரிகையாளர்களை சந்தித்து அவர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தார். அப்போது பேசிய சத்குரு, கடந்த ஆண்டு தலையில் அடிபட்டதால் இரண்டு முறை மூளை அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அதன் பிறகு இரண்டு வருடம் மோட்டார் சைக்கிள் பயணம் கூடாது என்றார்கள். ஐந்து வருடங்களுக்கு பிறகு இந்த ஆண்டு கைலாய யாத்திரை செல்வதற்கான பாதை திறக்கப்பட்டு உள்ளதால் மோட்டார் சைக்கிளில் கைலாய யாத்திரை போக வேண்டும் என்று முடிவெடுத்தேன். ஏனென்றால் யோக விஞ்ஞானத்தின் சக்தியை என்ன என்பதை காட்டவே இந்த யாத்திரையை மேற்கொண்டேன். யோகா என்றால் உடலை வளைப்பது, மூச்சை பிடித்துக் கொள்வது அல்ல. உயிர் மூலத்துடன் தொடர்பு கொள்வது, அந்த சக்தியை கையில் எடுத்துக் கொள்வது. மருத்துவ ரீதியாக இது முடியவே முடியாது என்று சொல்கிறார்கள். இதை அதிசயம் என்று சொல்லவில்லை. உயிரே அதிசயமானது தான். அந்த உயிருக்கு மூலமானது அதைவிட.